A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Bollywood நடிகர் அமிதாப் பச்சன் தொகுத்து வழங்கும் கோன் பனேகா Crorepati 17 என்ற நிகழ்ச்சியில் நடந்த ஒரு சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒரு சிறுவனின் செயல் குறித்துதான் பலரும் இணையத்தில் விவாதித்து வருகிறார்கள். அப்படி என்ன நடந்தது, விரிவாக பார்க்கலாம். KBC 17 தற்போது குழந்தைகள் பங்கேற்கும் வகையில் சிறப்பு நிகழ்ச்சியாக ஒளிபரப்பாகி வருகிறது. இதில் பல குழந்தைகள் சென்று தங்களோட அறிவு, நகைச்சுவை எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான அமிதாப் பச்சனை கவர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் ஒளிபரப்பான எபிசோடில் ஒரு சிறுவன் செய்த செயல்தான் வைரலாக மாறியுள்ளது. குஜராத் மாநிலம் காந்தி நகரை சேர்ந்த ஐஷித் பாட் என்பவன்தான் அந்த சிறுவன். 5ஆம் வகுப்பு படிக்கும் அந்த சிறுவன் அமிதாப் பச்சன் நடத்தும் கோன் பனேகா Crorepati 17 நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சி தொடங்கும் முன்பு அமிதாப் பச்சன் வழக்கம் போல் விளையாட்டின் விதிகளை சொல்ல ஆரம்பித்தார். அப்போது நடுவே குறுக்கிட்ட அந்த சிறுவன், எனக்கு எல்லா விதிகளும் தெரியும், தயவு செய்து அதை சொல்ல வேண்டாம் என அமிதாப் பச்சனுக்கே கட்டளையிடும் துணியில் பேசியிருந்தான். இதை பார்த்த பார்வையாளர்களுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி தந்தது. இருப்பினும் அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான அமிதாப் பச்சன் சிறிய புன்னகையோடு அதை சமாளித்து விட்டார். விளையாட்டு ஆரம்பித்தவுடன் ராமாயணத்தை சேர்ந்த ஒரு கேள்வி அந்த சிறுவனிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அமிதாப் பச்சன் ஆப்ஷன் சொல்வதற்குள் அந்த சிறுவன், அரே ஆப்ஷன் சொல்லுங்க விரைவா என கிண்டல் அடித்திருக்கிறான். பிறகு ஆப்ஷன் சொல்லி முடிப்பதற்குள் சிறுவன் உடனே தவறான பதிலை சொன்னது மட்டுமின்றி அதனை லாக் செய்யுங்கள் என தொந்தரவும் செய்திருக்கிறான். அப்போது அந்த சிறுவனை பார்த்து எச்சரிப்பது போன்று அமிதாப் பச்சன் ஒரு சின்ன சிரிப்போடு, நீங்கள் சொல்லும் பதிலில் உறுதியாக உள்ளீர்களா, மறுபடியும் யோசிக்கிறீர்களா என கேட்கும்போது அந்த சிறுவன், இல்லை, உறுதியாக சொல்கிறேன் என்று தவறான பதிலையே கூறியிருக்கிறான். அதைத் தொடர்ந்து அந்த சிறுவனுக்கு எந்த பரிசு தொகையும் கிடைக்காமல் உடனே நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டான். அப்போது அமிதாப் பச்சன் சிரித்தபடி, சில சமயங்களில் குழந்தைகள் அதிக நம்பிக்கையால் தவறு செய்கிறார்கள் என கூறினார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடந்த சிறிய சம்பவம் தற்போது இணையத்தில் பெரிய விவாதமாக மாறியிருக்கிறது. பலர் அந்த சிறுவனின் செயல் குறித்து கலவையான கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். நிகழ்ச்சியில் ஓவர் Confident ஆக நடந்து கொண்ட சிறுவனிடம் நடிகர் அமிதாப் பச்சன் மிகவும் அமைதியாக கண்ணியமாக நடத்தினார். மொத்தத்தில் நம்பிக்கை நல்லதுதான், ஆனால் அதீத நம்பிக்கை சில நேரங்களில் நம்மையே விழ வைக்கலாம் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சிறந்த உதாரணம்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.